நடிகை ஷக்கீலா தனது காதல் வாழ்க்கை குறித்து மனம் திறந்து பேட்டி ஒன்றில் வெளிப்படையாக பேசியுள்ளது வைரலாகி வருகிறது. இது குறித்து அவர் அளித்துள்ள பேட்டியில், என் வாழ்க்கையில் பல காதல் இருக்கிறது, சுமார் இருபது காதல் என்று கூட சொல்லலாம் என்று கூறி ஒரு நாள் காதல் கூட இருக்கிறது என்று தெரிவித்தார். தன்னுடைய முதல் காதல் பதினோரு வயதிலிருந்து தொடங்கியது என்ற ஷக்கீலா, என் வீட்டிற்கு பின்னாடி இருக்கும் பையன் என்றும் அவரின் பெயரையும் குறிப்பிட்டார். மேலும் அப்போது அவனுக்கு பதினான்கு வயது இருக்கும். தினமும் அவன் எனக்கு பாதாம் பால், சமோசா போன்றவற்றை வாங்கி கொடுப்பான் என்று தெரிவித்த ஷக்கீலா, இதனால் எனக்கு அவனை பிடித்துவிட்டது என்றார். தொடர்ந்து பேசிய அவர், அது என்னுடைய முதல் காதல் என்று சுட்டிக்காட்டி, எனக்கு அவனை பிடிக்கும், ஆனால் அது லவ் என சொல்ல தெரியவில்லை என்றும், I love you என்ற வார்த்தை அப்போது சொல்லவே தெரியாது என்று கூறி, ஒரு லவ் என்றால் ஞாபகம் வைத்து கொள்ளலாம் என்றும், நிறையா இருப்பதால் எதுவும் தெரியவில்லை என வேடிக்கையாக கூறினார்.